அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது நின்ற நிலையில இருக்கக்கூடிய கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள்லாம் பார்த்துடலாம். இதை வந்து அமர்ந்த நிலையிலையும் பண்ணலாம். ஆனால் ஒரு சிலது மட்டும் தான் வந்து கொஞ்சம் நின்றுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்மளை ஒவ்வொரு அந்த ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம தளர்வு பண்ண போகிறோம். இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம ஆசனம் செய்யறதுக்கு கொஞ்சம் வந்து சுலபமாக இருக்கும். இப்போது என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு பயிற்சி வந்து கைகள் இந்த மணிக்கட்டு சொல்லுவாங்க, இந்த விரிஸ்ட்டு சொல்கிறோம், அதுக்காக வந்து நம்ம பண்ண போகிறோம். கால் நல்லா நேராக நின்றுக்கோங்க. நின்றுட்டு கொஞ்சம் வேணால் இடைவெளி வச்சுக்கோங்க காலுக்கு. ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம், ரொம்ப வந்து விரித்து வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கால் இருந்தால் மட்டும் போதும். இப்போ கைகளில் வந்து எல்லா விரலுமே அப்படியே நல்லா மூடிக்கோங்க. நல்லா இறுக்கமாக அப்படி மூடிட்டு கை கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வெளி பக்கமாக இப்படி கொண்டு போகிறோம். மணிக்கட்டை மட்டும் நம்ம தான் பண்ண போகிறோம், கைகளுக்கு மட்டும்தான் வேலை. போயிட்டு அப்படியே வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். இப்போ நல்லா இப்படி உள்ளுக்கு இப்படி கொண்டு வர போகிறோம். மாதிரி மறுபடியும் 2 3 4 5 6. இதை மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 20 முறையாக தான் நீங்கள் செய்யணும். ஒரு வாட்டி செஞ்சு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு 6 பண்ணோம். அது மாதிரி நீங்கள் ஒரு 10 அந்த மாதிரி பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இதுக்கு போகலாம். இது எப்படின்னா ஃபுல்லாக நல்லா இந்த வரைக்கும் போகணும். ஆனால் கை வந்து மடங்கக்கூடாது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கை மடங்கக்கூடாது. இந்த மணிக்கட்டு மட்டும் இப்படி போயிட்டு அப்படியே இப்படி திரும்ப இப்படி வரணும். அப்போ தான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தளர்வு கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி சொன்னோம். இது வந்து பயிற்சி 1. அடுத்தது வந்து பயிற்சி 2. பயிற்சி 2ல் என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் வந்து இப்படி நிறைய இப்படி தூக்கிட்டு கை விரல்கள்லாம் இப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்ண போகிறோம், கை விரலில் மட்டும் இப்படி மூடிட்டு இப்படி திறக்க போகிறோம். மூடிட்டு திறக்க போகிறோம். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து நம்ம அப்படியே இப்படியும் கூட செய்யலாம். ஆனால் வந்து நம்ம கை இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி நம்ம செஞ்சாதான் நமக்கு வந்து இந்த தோள் பட்டைக்கும் இந்த வந்து இந்த ஆர்ம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வர்றதுக்காக தான் நம்ம கைகளை வந்து சைடில் இப்படி நீட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம இப்படி வந்து விரலில் வந்து மூடி மூடி இப்படி திறக்கிறோம். எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ணுறதுக்காக அப்படி வரும். இப்போது பயிற்சி 3 ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதே மாதிரி கைகள் மூடிட்டு இப்போ வந்து நேர் பக்கமாக இப்படி கொண்டு போயிட்டு இப்படி பின்னாடி வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பயிற்சியில் பண்ணும்போது இப்படி சைட்டில் வச்சுட்டு இப்படி பண்ணுவோம். இப்போ அடுத்தது வந்து இப்படி நேராக வைக்கணும். நேராக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி திரும்பும், உங்களுக்கே நல்லா வந்து தெரிஞ்சிருக்கும். சைடில் வைக்கும் போது இப்படி பண்ணுவோம். இப்போ இப்படி வரும்போது நேராக வச்சுட்டு இப்படி பண்ண போகிறோம். நல்லா இப்படி பின்னாடி இப்படி வரைக்கும் இப்படி கொண்டு போகணும்.
2, 3, 4, 5, 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து நல்லா வந்து இப்படி மேலே இப்படி தூக்கிட்டு இப்படி ரெண்டு கை ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நடுநிலையில் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கை மட்டும் அப்படியே வந்து இப்படி ஓப்பன் பண்ண போகிறோம். நல்லா உங்கள் மார்பு பகுதி வந்து நல்லா விரியும். ரொம்ப பின்னாடி கொண்டு போக தேவையில்லை. நம்ம ஒரு சைடு அளவுக்கு வந்தால் மட்டும் போதும். மறுபடியும் வந்துமே இது நேராக கொண்டு வந்துருங்க. இப்போது இடது கையில் வந்து பண்ண போகிறோம். நல்லா வந்து உங்கள் மார்பு பகுதி விரியணும். ஒரு பக்கத்துக்குள்ள மார்பு பகுதி விரியணும். இன்னொரு முறை இடது பக்கம், வலது, இடது. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து இந்த பக்கவாட்டில் வந்து இப்படி தூக்க போகிறோம். அப்படியே வந்து கை வந்து இப்படி கீழே இறக்க போகிறோம். இந்த பறவைகள் பறக்கிற மாதிரி அந்த இது இருக்கும் இல்லையா, இறக்கை இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். கைகள் மேலே தூக்கி தூக்கி பண்ணணும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தோள்பட்டையில் இருக்கிற வந்து தசைகள் வந்து நல்லாவே வந்து தளர்வடையும். 3, 4, 5, 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு கை வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு சைடில் வந்து இப்படி வந்து பெண்ட் பண்ண போறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணணும். இப்படியே உங்கள் மார்பு பகுதி இப்படி நேராக இருக்குன்னா இப்படியே தான் சைடில் வந்து பெண்ட் பண்ணணும். உங்கள் முன்னாடி வந்துட்டு வந்து குனியக்கூடாது, அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வந்துடலாம். இப்போது இடது பக்கம் இடது கையை மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து சைடில் வந்து பெண்ட் பண்ண போகிறோம். இது இடுப்பு பகுதிக்கு வந்து நல்லா தளர்வு கிடச்சிரும். கைகளுக்குமே வந்து நல்லா தளர்வு கிடச்சிரும். 2. இப்போ வந்து இடது பக்கம் பண்ணலாம். இன்னொரு முறை கை நல்லா மேலே தூக்கிட்டு காதை ஒட்டி கையை வச்சுட்டு அப்படியே வந்து சைடில் பெண்ட் பண்ண போகிறோம். இந்த கையை அப்படியே வந்து இப்படி கீழே இறக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் நல்லாவே வந்து பெண்ட் பண்ணலாம். இடது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இன்னும் ஒரு பயிற்சி பண்ணிடலாம். ஆறாவது பயிற்சி. இப்போ கைகள் முன்னாடி நீட்டிக்கோங்க. அப்படியே கோத்துட்டு கைகளை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிடலாம். தூக்கிட்டு காதை ஒட்டி நல்லா வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம முன்னாடி பண்ணோம்ல அதே மாதிரி தான் சைடில் வந்து நல்லா வந்து இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். ஒரு 2 வினாடி மட்டும் ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து தளர்த்திக்கலாம். வலது பக்கம், இடது பக்கம். ஒரு வலது ஒரு இடது வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டைம் அப்படின்னு வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். இடது பக்கம், வலது, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கோங்க. ஆனால் நிறைய வந்து பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய டைம்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு 6 முறை, அப்புறம் ஒரு 3 முறை அந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மணிக்கட்டில் இருக்கிறது பண்ணுறதுலாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 20 முறையாவது செய்யணும். 6 6 அப்படியே பிரிச்சுக்கோங்க, இல்லை 10 10 அப்படியே பிரிச்சுட்டு நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் ஸ்ட்ரெச் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு 5 முறை இல்லை 6 முறை மட்டும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தளர்வு வச்சுட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே எடுத்துட்டு வெளியே எடுத்துட்டு மறுபடியும் வந்து ஒரு 6 முறை செய்யணும். தொடர்ந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்க முடியாது, கைகள் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி செய்யுங்க. இப்போ நம்ம டைம் பத்தாதனால தான் உங்களுக்கு வந்து நிறைய பயிற்சி சொல்லணுங்கிறதுக்காக உங்களுக்கு உடனே வந்து நான் ஒரு 6 டைம் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். நீங்கள் பயிற்சி செய்யும் போது நிறைய டைம் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு எடுத்த எடுப்புலேயே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆசனம்லாம் வந்து அப்படியே செஞ்சுருவாங்க. செய்யும் போது பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயாவது பிடிச்சிக்கும், இந்த கையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல கால்லையோ இந்த மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்காக அதுக்கு முன்னாடி ஆசனங்கள்லாம் பயிறதுக்கு முன்னாடி இந்த தளர்வு பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு பண்ணோம்னா எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா சுலபமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.